எல்லாம் அந்த இதுக்கு இது போட்டு வாங்கி எல்லாரும் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க? இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படியும் சென்னை தலைமை தேர்தல் அலுவலர் மற்றும் அரசு செயலாளர் அவர்களின் அறிவுரையின்படியும் நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் 1/1/2026 தேதியினை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்தினை மேற்கொள்ள ஏதுவாக கால அட்டவணை வெளியிடப்பட்டது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அந்த முதல் ஸ்டெப்பான தயார் செய்தல், பயிற்சி மற்றும் அச்சிடுதல் ஏற்கனவே முடிக்கப்பட்டு விட்டது. நமது மாவட்டத்தில் இரண்டாவது ஸ்டெப்பான கணக்கெடுப்பு காலம் 4/11/2025 தொடங்கி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது 4/12/2025 வரை தொடரும். அதற்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வாக்குச்சாவடி மறுவரையறை வகைப்படுத்துதல் 4/12க்குள் முடிக்கப்படும். அதே போல் வரைவு வாக்காளர் பட்டியல் 9/12/2025 வெளியிடப்படும். இப்போ நம்ம கணக்கெடுப்பு காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாவட்டத்தில் மொத்தம் வாக்காளர்களின் எண்ணிக்கை 14,18,325 வாக்காளர்களுக்கு எனுமரேஷன் ஃபார்ம் கணக்கெடுப்பு படிவம் ஒவ்வொருத்தருக்கும் 2 பிரதிகள் வீடு வீடாக வழங்கப்படும் பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது மாவட்டத்தில் இன்றைய தேதியில் 90% நாம் தாண்டியுள்ளோம். மொத்தம் ஒரு 1,30,000 அளவிலான வாக்காளர்களுக்கு இன்னும் நம்ம கணக்கெடுப்பு படிவம் வழங்கப்பட உள்ளது. அதே போல் நமது வாக்காளர்களை தேடி பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று கணக்கெடுப்பு படிவத்தை வழங்கும் பணியில் ஒரு 100% முடித்தவர்கள் ஒரு 50% தாண்டி விட்டார்கள். அந்த வாக்காளர்கள் நிலை அலுவலர், வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களுக்கு அந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கக்கூடிய பயிற்சியினை நேற்றைய தினம் 5 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள நமது வாக்காளர் பதிவு அலுவலர்கள் வழங்கியுள்ளார்கள். அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஒவ்வொரு வீடாக சென்று அந்த வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்யும் பணிகளை இப்போது தொடங்கியுள்ளோம். அதில் வாக்காளர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை போக்கி அந்த விண்ணப்ப படிவங்களை நிரப்பி பிஎல்ஓ ஆப் மூலம் அவங்களோட தரவுகளை உள்ளீடு செய்வதற்காக நமது பிஎல்ஓஸ் இப்போது களப்பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை தொடர்பாக இன்றைய தினம் நமது மாவட்டத்தில் உள்ள அந்த 12 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினரிடம் இப்போது கூட்டம் நடத்தப்பட்டு ஆலோசனைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் நமது மாவட்டத்தை பொறுத்தவரையில் தற்போது இந்த பணி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவர்கள் அனைவரும் நல்ல போதிய ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். பணி முன்னேற்றம் சிறப்பாக உள்ளது.